வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது கைசிக ஏகாதசி. பெருமாளுக்கு உரிய திதியாக கருதப்படுவது ஏகாதசி திதி என்று நம் அனைவருக்குமே தெரியும். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை ஏகாதசிக்கு ஒவ்வொரு பெயர் இருக்கின்றது. அந்த பெயருக்கேற்ற சிறப்புகளும் இருக்கின்றது என்றும் நாம் அனைவரும் அறிந்ததே. அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியை கைசிக ஏகாதசி என்று கூறுவதும் உண்டு. இந்த நாளில் நாம் பெருமாள் ஆலயத்தில் எந்த பொருளை வைத்து வழிபட்டாலும் நமக்கு குபேர சம்பத்து உண்டாகும் என்று நாம் இந்த பதிவில் பார்ப்போம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதியை நாம் கைசிக ஏகாதசி என்று குறிப்பிடுகின்றோம். இந்த நாளில் அனைத்து பெருமாள் ஆலயங்களிலும் பெருமாளுக்கு சிறப்பான பாடல்கள் பாடப்படும் என்றும் அந்த பாடல்களை கேட்டு பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்கின்ற இந்த உலகத்திற்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும். அதேபோல் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து மேலோகம் செல்லும் பொழுதும் அங்கு என்னென்ன தேவைப்படுகிறதோ அவை அனைத்தும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் குபேர சம்பத்து பெறுவதற்கும் உகந்த ஏகாதசியாகவும் இது திகழ்கின்றது. புதன்கிழமை என்பது பெருமாளுக்கு உரிய நாள் என்று நாம் அறிந்ததே. அப்படிப்பட்ட புதன்கிழமை அன்று வளர்பிறை ஏகாதசி வருவது நம்முடைய செல்வ வளத்தை இன்னும் அதிக அளவில் வளர்க்கும் என்றே கூற வேண்டும். அன்றைய தினத்தில் காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு விரதம் இருக்க வேண்டும். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பான முறையில் நல்லெண்ணெய் வைத்து குளிக்க வேண்டும். காலையிலேயே அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு சென்று ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை வாங்கி கொண்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு செல்லுங்கள். இந்த நாட்டு சர்க்கரையை கருடர் முன்பாக வைத்து மனதார வழிபாடு செய்துவிட்டு பெருமாளின் பாதத்தில் வைத்து தரும்படி கேட்டுக்கொள்ளுங்கள். இப்படி வைத்து கொடுத்த அந்த நாட்டு சர்க்கரையில் சிறிதளவை எடுத்து பெருமாளின் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கொடிமரத்திடம் அல்லது தல விருட்சத்தில் தூவிவிட வேண்டும். பிறகு அதை வீட்டிற்கு எடுத்து வந்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். மாலை நேரத்தில் பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது அந்த நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தி ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை செய்து பெருமாளுக்கு வைத்து ஓம் நமோ நாராயணா என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரியுங்கள்.
பிறகு மகாலட்சுமி அஷ்டகத்தை ஐந்து முறை பாராயணம் செய்ய வேண்டும். இப்படி செய்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்துவிட வேண்டும். நெய்வேத்தியமாக வைத்த பிரசாதத்திலிருந்து சிறிதளவு எடுத்து எறும்புகளுக்கு தானமாக கொடுத்துவிட்டு அந்த பிரசாதத்தை உண்டு விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய நாட்டு சர்க்கரையை அடுத்து வரக்கூடிய ஏகாதசி வரை வைத்திருந்து தினமும் சிறிதளவு நாமும் உட்கொண்டு வருவதன் மூலம் நமக்கு பெருமாளின் அருள் ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதன் மூலம் நமக்கு செல்வ வளமும் அதிகரிக்கும். குபேரனுக்கு நிகரான செல்வத்தை பெறுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். இந்த வழிபாட்டை நாம் செய்யும் பொழுது ஒரு குறிப்பிட்ட தொகை வேண்டும் என்று பெருமானிடம் மனதார கேட்டு வழிபாடு செய்யும் பொழுது அந்த தொகை நம் கைக்கு வருவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். அதற்காக ஒரு கோடி இரண்டு கோடி என்று கேட்காமல் தற்சமயம் நமக்கு தேவைப்படக்கூடிய பணத்தை கேட்டு வழிபாடு செய்வதன் மூலம் அந்த பணத்தேவை பூர்த்தியாகும் என்றும் கூறப்படுகின்றது. விரதங்களிலேயே மிகவும் சிறந்த விரதமாக திகழக்கூடிய இந்த ஏகாதசி விரத நாளன்று பெருமாள் ஆலயத்தில் இந்த ஒரு பொருளை வைத்து வழிபாடு செய்தவர்களுக்கு குபேரனுக்கு நிகரான செல்வ வளம் பெருகும். உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருக்கின்றதா? என் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொமெண்ட்ஸ் பண்ணுங்கள் உறவுகளே. என் சேனலுக்கு உங்கள் ஆதரவு தேவை. நன்றி.